வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும், வள்ளிக்கணவன் பேரை வழி போக்கர் சொன்னாலும், உள்ளம் குழையுதடி கிளியே, உள்ளம் குழையுதடி கிளியே, ஊனும் உருகுதடி கிளியே, ஊனும் உருகுதடி. மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடிச்செம்பொன் போனால் என்ன கிளியே, கோடிச்செம்பொன் போனால் என்ன கிளியே, குறுநகை போதுமடி குமரன் குறுநகை போதுமடி.